வணக்கம் நண்பர்களே. காசி, திருப்பதி, திருவண்ணாமலை, சமயபுரம், இருக்கங்குடி போன்ற புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்லும்போது பக்தர்கள் அங்கே விற்பனை செய்யும் கருப்பு, சிவப்பு, மஞ்சள் கயிறுகளை வாங்கி கண் திருஷ்டி நீங்குவதற்காக கையில் கட்டிக்கொள்வதை நாம் பார்த்திருப்போம். இத்தகைய கயிறுகளை ஆண்கள் வலது கையிலும் பெண்கள் இடது கையிலும் கட்டிக்கொள்வது வழக்கம். ஆனால் வரலட்சுமி நோன்பு கயிறை மட்டும் பெண்கள் வலது கையில் கட்டுவார்கள். அந்த கயிறு கட்டுவதால் அறிவியல் ரீதியாக இருக்கும் உண்மை என்ன அப்படிங்கிறத நமது முன்னோர்கள் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பே அறிந்ததன் காரணமாகத்தான் அவ்வாறு கட்டியிருக்கிறார்கள் என்பதை நாம் அறியும் போது மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. எனவே இந்த கையில் எதற்காக கயிறு கட்டுறோம், அது எத்தனை நாட்களுக்கு கட்ட வேண்டும், அதற்குரிய பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். நம் உடலில் இருக்கிற ஒவ்வொரு முடிச்சுகளும் உடம்பின் இயக்கத்தை ஒழுங்குபடுத்துகின்றன. அந்த வகையில் நம்முடைய மணிக்கட்டு பகுதியில் இருக்கும் முடிச்சு முக்கிய பகுதி. அந்த இடத்தில்தான் இதயத்தின் இயக்கத்தன்மையை அறிந்து கொள்வதற்காக மருத்துவர்கள்லாம் நாடி பிடித்து பார்ப்பார்கள். நம்முடைய எண்ணங்கள் மற்றும் மனநிலையின் அடிப்படையிலேயே நாடியின் செயல்பாடு அமைகிறது. நம்முடைய மணிக்கட்டு இடத்தில் கயிறு கட்டும்போதோ அல்லது காப்பு கட்டும்போதோ நாடியின் இயக்கமானது சீராகிறது. எண்ணங்களும் மனநிலையும் அலைபாயாமல் இருக்கும். அதனால்தான் மஞ்சள், கருப்பு, சிகப்பு என பல்வேறு நிறங்களில் கயிறு கட்டுவது பழக்கமாக இருக்கிறது. இது தீய சக்தியை நீக்கும் என்ற நம்பிக்கையும் நம்மிடையே பரவலாக இருக்கிறது. சிலர் தங்கள் வசதிக்கு ஏற்ப தங்கம், வெள்ளி, செம்பு என உலோகங்களிலும் காப்பு செய்து அணிந்து கொள்கிறார்கள். ஆனால் பட்டு, தர்ப்பை, அருகம்புல் ஆகிய மூன்றையும் கயிறாக திரித்து கையில் கட்டுவதுதான் அறிவியல் ரீதியாக சரியானதாக கருதப்படுகிறது. இந்த மூன்றும் மந்திர ஒளியிலிருந்து உருவாகும் அதிர்வுகளை ஈர்க்கும் தன்மை கொண்டவை. அதனால்தான் இத்தகைய கயிறை நமது கையில் கட்டிக்கொண்டு மந்திரத்தை உச்சரித்தால் அந்த மந்திரத்தின் முழு பலனையும் பெறலாம். இவை நவகிரக கதிர்வீச்சுகளையும் ஈர்க்கும் தன்மை கொண்டவை என்றும் நம் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்போது பெரும்பாலானவர்கள் அந்த கயிறை வாங்கி கையில் கட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது ஒரு வருடம் வரையிலோ இல்லை அதற்கும் அதிகமாகவோ அந்த கயிறை கையில் கட்டிய வாக்கிலே இருப்பாங்க. அவ்வாறு செய்வது தவறாகும். இந்த கயிறுகளுக்குரிய காலம் 48 நாட்கள் மட்டும்தான். அதன் பின்னர் அதை கழற்றி ஆற்றிலோ அல்லது பிற நீர்நிலைகளிலோ போட்டுவிட வேண்டும்.
இந்த பட்டு நூலினால் ஆன காப்பு கயிறை குழந்தைகள் முதல் பெரியவர் வரை அனைவரும் அணிந்து கொள்ளலாம். பட்டு நூல் கயிறு அணிவதால் நல்ல பலன்கள் உண்டாகும். மேலும் மந்திர ஆற்றலை சேமித்து நம்மை பாதுகாக்கும். சிவப்பு நிறத்தில் கயிறு அணிவது நீண்ட ஆயுள் மற்றும் எதிரிகளிடமிருந்து பாதுகாப்பு தருவதாகும். கருப்பு நிற கயிறை கையில் கட்டுவதால் தீயவைகளிலிருந்து, தீயவற்றின் பார்வையிலிருந்து நாம் விடுபடலாம். இதை குழந்தைகள் இடுப்பில் கட்ட கண் திருஷ்டி விலகும். ஆரஞ்சு அல்லது காவி நிற கயிறு மணிக்கட்டில் கட்டுவதால் புகழ், அதிகாரம் சேரும். காசி கயிறு, அம்மன் கயிறு போன்ற காப்பு கயிறுகளை அணிந்து கெட்ட சக்திகளிடமிருந்து நம்மை நாம் காத்து கொள்ளலாம். குழந்தைகளுக்கும் இடுப்பில் அணிவித்து தீய சக்திகளிடமிருந்து நாம் காத்து கொள்ளலாம்.